தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கோவை தொண்டாமுத்தூர் சாலை அருகே உலியம்பாளையம் குப்புசாமி வீதியில் வசிப்பவர் ஞானசுந்தரம் கொசுவலை தயாரித்து விற்கிறார். இவரது மனைவி, மகன் கோடை விடுமுறைக்காக உறவினர் வீட்டிற்கு சென்றிருந்தனர். அவர்களை அழைத்து வர வீட்டை பூட்டிவிட்டு சென்றார். இன்று மீண்டும் வீட்டுக்கு வந்தபோது பெட்ரூமில் இருந்த பீரோ உடைக்கப்பட்டு நகை, பணம் கொள்ளையடிக்கப்பட்டிருந்தது. வீட்டின் பின்பகுதியில் ஓட்டை பிரித்து உள்ளே குதித்து கொள்ளையடித்தது தெரியவந்தது. திருடன் போகும் முன்பு நடுவீட்டில் மலம் கழித்துச் சென்றிருப்பது ஞானசுந்தரம் குடும்பத்தை மேலும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. புகாரின் பேரில் அங்கு வந்த தொண்டாமுத்தூர் போலீசார் தடயங்களை சேகரித்தனர். 22 பவுன் நகை, 3 லட்சம் ரூபாய் பணம் கொள்ளை போனதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிந்து கொள்ளையனை தேடி வருகின்றனர். நகை பணத்தை கொள்ளையடித்த திருடன் நடுவீட்டில் மலம் கழித்துச் சென்ற சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.